நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
போகலைம்மா. அடிச்சு கூட இங்க பாருங்க, இப்போ கூட நான் சித்திரவதைப்படுத்தி அம்மா வீட்டுல வந்து இருக்கிறேன்.
அழாதீங்க.
கமலோட அழுதுட்டா நான் நல்லவன் ஒத்துக்குவனா?
இல்லம்மா, குழந்தை அழாதுன்னு அந்த அக்கா அழுது போயிருன்னு தூக்காம இருந்தாங்களா?
அழுது விட்டா நான் ஒத்துட்டு விட்டுருவனா? தப்பு தப்பு இல்லையா?
தப்பு தாம்மா, நான் தப்பு இல்லைன்னு சொல்லலம்மா. நான் பண்ணது தப்பு தான். இனிமே பிள்ளைங்களுக்காண்டி மன்னிச்சு
அது ஆகாத, அவன் வரமாட்டான். ஒரே பேச்சா முடிஞ்சிருச்சு. நான் வளவலன்னு பேச விரும்பல உங்ககிட்ட. நீ பண்ண தப்புக்கு தான் தண்டனை. அவன் வரமாட்டான்.
பேசுமா ஏதாவது அடுத்த வாரம் சொல்லணும்ல, கேளுமா
பிள்ளைங்களுக்காண்டி மன்னிச்சு ஏத்தி விடுமா. இனிமே நான் திருந்தி இருக்கிறேம்மா.
ஆஹா, நீ இந்த நிமிஷம் கூட நீ தப்புலாதான் தப்பு தான் பண்ணிட்டு இருக்கிற.
ஏதாவது.
இல்லைம்மா, நான் இனிமே பண்ணலைன்னு சொல்லிட்டேனம்மா.
இனிமேல் பண்ணாம என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல இதுக்கு மேல என்ன? இங்க வந்து வாட்டி நான் பண்ணலன்னு சொன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
தப்பு பண்ணலையேம்மா. நான் பிரிஞ்சு ஒன்றரை வருஷம் ஆச்சும்மா. நான் பேசுறது மட்டும் தான்.
அது ஆகுமா? அது ஆகுமா? அது ஆகுமா? அது நிலைக்குமா? அது பண்ணையும் கெடுமா? நீ இப்போ நாலு நாளைக்கு நல்லா இருப்பா, நாலா நாளைக்கு கெட்டு போயிருவ.
காண்டி எனக்கு
வீண் பிரச்சனை வீண் வம்பு வருமாயா? நீயா தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட.
இனிமே நான் அந்த மாதிரி பண்ணதில்லம்மா.
அவனா திருந்தி வர வரைக்கும் ஒத்துக்க மாட்டான். ஒரு புருஷன் எத்தனை நாளைக்கு தான் ஒத்துக்குவான்? நீ தப்பு பண்றத கண்ணுக்கு கண்ணா நேருக்கு நேரா பார்த்துட்டான். பார்த்ததுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ணுன்னு நினைப்பான். நம்ம பொண்டாட்டி நம்மளுக்கு துரோகம் நல்லா வேற ஒருத்தனா தான் வெட்டி போட்டுருவான். என்ன பண்ணுவான்?
வெட்டி போட்டுருவான்.
இல்லைன்னா ஏதாவது செஞ்சிருவான்.
இல்லைம்மா, அவருக்கு தெரியாதுங்கம்மா. நானா தானம்மா உண்மையெல்லாம் சொன்னேன் அவர்கிட்ட. நீ இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போகும் தான் நான் தாம்மா உண்மை சொன்னேன்.
நீ சொல்லல, ஊர் உலகம் என்ன சொல்லி பிடிச்சி. இப்ப நான் இருக்கிறேன், பன்னெண்டு மணிக்கு மேலே நான் வண்டி எடுத்து சுத்தினா ஒன்று பெத்தவங்க கேட்பாங்கல்ல, மற்றவன் தாலி கட்டினவன் கேட்பான். அதையும் நான் எல்லாத்தையும் மறைச்சு சுத்திட்டு இருந்தா ஊரார் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு ஏமா உன் பிள்ளை ஊர்ல சுத்திட்டு இருக்குது ஏமான்னு கேட்க மாட்டாங்கன்னு பெத்தவங்க சொல்ல மாட்டாங்களா?
சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க
சொல்லுவாங்கம்மா.
சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
சொல்லுவாங்கம்மா.
சொல்லுவாங்க.
நீ சொல்லல, இப்ப அவங்க ஊர் மூலியமா தான் அவனுக்கு தெரிஞ்சு கோவப்பட்டு உன்னை அடியா அடி அடிச்சு குத்தோ குத்து குத்தி உன்னை நாசம் பண்ணி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தனான்.
சேத்தனாதாம்மா.
அப்புறமேத்தான் நீ சொல்லிக்கிற.
சேர்த்துனாருமா. அது அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு
ஆ சேத்தனானா சேர்த்துலையா?
ஆ சேத்தனாங்களாம்மா.
சேர்த்துனாங்கம்மா.
நடந்துச்சாமா?
சரி, அவன் வரமாட்டான். என்னை வளவலன்னு பேச வைக்காத, எனக்கு அடுத்த வாக்கு வந்துருச்சு. உன் இஷ்டத்துக்கு என்னைக்கு நீ திருந்தி வரணும்னு வரையோ அன்னைக்கு நான் உனக்கு சரி பண்ணி தரேன்.
நான் திருந்தி இருக்கிறேம்மா. இனிமே நான் போகலம்மா. அந்த பிள்ளைங்களுக்காண்டி சேர்த்து வைங்கம்மா. இனிமே நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலம்மா.
புருஷன் போட்டா காமி, நான் பார்க்குறேன். இப்போ எடுத்துட்டு வா போ, எடுத்துட்டு வா
செல்லுல தாம்மா.
போய் எடுத்துட்டு வாங்கம்மா, போங்க.
போ.
அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க.
எங்க இருக்கிறாங்க இப்ப?
இப்போ ஊர்ல தாம்மா இருக்காரு. நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்துல இருக்காரு.
என்ன ஊர்ல மாக்குறாங்க?
ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணியிருக்காருமா. கல்யாணம் விரோதமாக கூட்டிட்டு போய் பண்ணிக்கிட்டாரு.
அப்படிதான் பண்ணுவாருமா.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டார், எல்லாம் பண்ணிட்டார். இன்னைக்கு இன்னொருத்தோட போய் தாலி கட்டி குடும்பம் நடத்துறாரு. அது அவளுக்கும் தெரியும்.
அதாம்மா தெரியும்.
தெரியுமாக்கா?
போலீஸ் ஸ்டேஷன் அதுதாம்மா அம்மா வீட்டிலலாம் சொல்லி தாம்மா போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனேன். எங்கள் அம்மா அண்ணன் தம்பி எதுவுமே ஒத்து வரலன்னம்மா நான் இன்னொருத்தவங்கள்ட்ட போனதை பேசி.
குடி. அடாடா மறுபடியும் பழைய கதைக்கே வந்துட்டாடா.
இப்போ நீ கரெக்டாக இருந்தீங்கன்னா எல்லாரும் சாதகமாக பேசுவாங்களாமா?
நானே சாதகம் பேசுவேன், நானே உங்கள்கிட்ட உண்மையாக இருப்பேன். நீ அதனால தான் உன்னை வாசனை பண்ணி ஃபோட்டோ எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
சரி, உளுந்து கும்பிடுமா, கும்பிட்டு சத்தியம் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லுமா.
இனிமேல் நான் ஒழுங்கா இருக்கம்மா. அந்த பிள்ளைங்களுக்காண்டி
பிள்ளைங்க மேலே சத்தியமா
சத்தியம் பண்ணி கூட என்னை கூ சேர்த்து வையுமான்னு சொல்லுமா.
சத்தியமாக நான் இனிமேல் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேம்மா. பிள்ளைங்களுக்காண்டி சேர்த்து
என்ன ஊரில் இருக்கிறான்?
எல்லாமே நம்ம சொல்லிட்டாரு பாரு.
நாகப்பட்டினத்தில் இருக்காருமா. என் பிள்ளையும் இப்போதைக்கு வேண்டாம், அவங்களோட இருக்கணும் அப்படிங்குதுமா. எனக்கு தெரியாமல் பத்து மாதம் காது வரைக்கும் குத்தி வச்சிருக்காங்கம்மா. போன டைம் வந்தப்போ விளக்கு போட சொன்னீங்க, விளக்கு போட்டு சேதி வரும், நீங்கள் காது குத்துனது கூட என்கிட்ட சொல்லலைம்மா.
அவனை பார்க்க சந்திக்கு போகும்போது இந்த கனியை எடுத்துட்டு போ.
வேணான்னு சொல்லி தாம்மா இங்கே வந்திருக்கேன். எனக்கு ஃபோனு பண்ண மாட்டாரு, பேச மாட்டாரு.
பாய் கனி வாங்க, வருவாரு வருவாரு வாங்க. அது பார்க்க போகும்போது
எப்போ போய் எப்போ போய் அவனை கடைசியாக பார்த்த?
ஒரு மாதம் ஆச்சுமா வேணான்னு பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டேம்மா. அவர் வரவே மாட்டாரு பேச.
அக்கா கடைசியா நீ எப்ப போய் பார்த்த அதை மட்டும் சொல்லுக்கா.
ஒரு மாதம் ஆக போகுது,
ஒரு மாசம் ஆச்சான்.
ஒரு மாசம் ஆகுதுமா?
வந்துட்டேம்மா.
இவ தான் வந்துட்டா, அவன் போக சொல்ல, இவ தான் வந்துட்டா.
அவரு தாம்மா போக சொன்னார் வீட்டை விட்டு.
குடி சொல்லுவான் தான், வேணான்னு கொடுத்தான்னு சொல்லுவான். நீ தான் இருந்து பொழைக்கணும்.
இப்ப மறுபடியும் இந்த பணத்தை எடுத்துட்டு போய் சேர்த்துரு, நான் திரும்பி வாழ்றேன்னு போய் காலில் விழுந்து போய் சேர்த்துருக்கா
இருந்தேன்.
எப்படியாவது இந்த கனியை அவனை சாப்பிட வச்சிரு.
பணம்.
கனியை மாற்றிட்டா நான் ப சரி பண்ண மாட்டேன்.
உங்க இடத்த கையில் இருக்கிறத அவங்க சாப்பிட வைக்க சொல்றாங்க.
கையில இருக்கிறது தான் சாப்பிட வைக்க சொன்னாங்க.
போ விலகிக்கோ.
இடது கையில இருக்கிறது.